68,000க்கு ஆண்டு வட்டி 16 2/3% வீதத்தில் 9 மாதங்களுக்கு தனி வட்டி டேஸ் ஆக இருக்கும்னு கொடுத்துருக்காங்க. தனி வட்டி கேட்குறாங்க. எவ்வளோ அசல்னு பார்த்தீங்கன்னா 68,000க்கு எவ்வளோ வட்டி வீதம்னா 16 2/3%. இது கலப்பு பின்னமாக கொடுத்துருக்காங்க, நம்ம மாற்றணும். எத்தனை வருடம்னா 9 மாதங்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அது முன்னாடி ஏதாவது ஒரு வருடமாக ஏதான்னு பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. கொடுக்கல, 9 மாதங்கள் தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் வருடமாக மாற்றணும். வருடமாக மாற்றணும்னா 12 மாதத்துக்கு 9 மாதங்கள் அப்படிங்கிற மாதிரி மாற்றணும். பாருங்கள், இப்போ அசல் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே தனி வட்டி கண்டுபிடிக்கணும். இப்போ எண்ணெய் வந்து 9 மாதங்கள்னா பை 12, 9/12 கேன்சல் பண்ணும்போது 3/4 வருடம் நமக்கு கிடைக்கும். அப்புறம் 6 பார்த்தீங்கன்னா 16 2/3%னு பார்த்தோம். அதை வந்து 16 × 16 2/3% பார்த்தோம். 16 × 3 + 2/3, 16 × 3 48 + 2/3 50/3ன்னு வருது. அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிருக்கோம் 68,000 பை 100 இன்ட்டு 3/4. இப்போ 68,000 இன்ட்டு 3/4 இன்ட்டு 50/3 பை 100 வந்து நான் இதுக்கு மட்டும் 100 போட்டுக்கிட்டேன். 2 0 கேன்சல் பண்ணிக்கலாம். கேன்சல் பண்ணிவிட்டு இது நாலாம் வாய்ப்பாடில் 3 3 கேன்சலு, நாலாம் வாய்ப்பாடில் அடிக்கும் போது இது ஒரு தாட்டி 4, அப்போ 2 7 தாட்டி 28, மீதி 0. அப்போ 170 இன்ட்டு 50 8,500 கிடைக்குது. இதுதான் வந்து தனி வட்டி. அடுத்தது, நன்றி.